சாம்பார், ரசம், காரக்குழம்பு மூணுக்கும் பொருந்துற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக கத்திரிக்காய் வச்சு கூட்டு தயார் பண்ணலாங்க. அதுக்கு நான் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் பறித்து இந்த மாதிரி பெரிய சைஸாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையும் தண்ணியில் நல்லா களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்ச பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி குழஞ்சிருக்கணும். இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிங்க. இப்போ கடவுள் பருப்பு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஜீரகம், மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக தட்டி வச்சிருக்க பூண்டு, பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ ஒரு தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிருங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நறுக்கி வச்சிருக்க கத்திரிக்காயும் சேர்த்து வேக வச்ச பருப்பு, கொஞ்சமாக தண்ணி, அப்புறம் இந்த கூட்டுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டு மூடி போட்டு மூடி கத்திரிக்காய் நல்லா குழைவாக வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் சீரகம் அரைச்சி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப டேஸ்டியான அந்த கத்திரிக்காய் கூட்டை நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.